ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் இடைவெளிக்கு அப்புறம் ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோட நான் உங்கள் கூட வந்திருக்கிறேன். அதுவும் தம்ப்நெயிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொரிச்ச கோழி பிரியாணி ரொம்ப டேஸ்டியாக வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையான பாத்திரத்தில் 1 kg chicken வந்து கழுகி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. பாதி லெமன் வந்து பிழிஞ்சி வடிகட்டி எடுத்து சேர்த்துக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கணும். ஃபார்ம் ஆயில் இல்லைன்னா கோகோனட் ஆயில், உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி 2 மணிக்கூர் இதை ரெஸ்ட்டு கொடுத்துக்கணும். அதுக்காக மூடி போட்டு வச்சுக்கோங்க. இந்த டைமில் அரிசி வந்து நம்ம வந்து ஊற வச்சுக்க போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி 1 kg அரிசி எடுத்துருக்கிறேன். அதுவும் லூஸில் வாங்கின பாஸ்மதி அரிசி தான் நான் வந்து சேர்த்துக்க போகிறது. எந்த கப்பில் அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் தண்ணி எடுத்துக்கணும். அதுக்காக தான் நான் வந்து அளவு எடுத்துக்கிறேன். இதை கழுகி ஊற வச்சுக்கோங்க. அரை மணிக்கூர் இந்த ரைஸை வந்து ஊற வச்சுக்கணும். இந்த டைமில் பிரியாணி செய்கிறதுக்கான 5 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதும் கோகோனட் ஆயில் இல்லைன்னா ஃபார்ம் ஆயில் எந்த ஆயிலாக இருந்தாலும் அதில் வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த வெங்காயம் தான். பொரிச்சு எடுக்கும்போது அதோட டேஸ்ட்டு வந்து நல்லா கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக பொரித்து எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்துருக்கிற, நீள வாக்கில் இருக்கிற 3 பச்சை மிளகாய், சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு 5 துண்டு இஞ்சியும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எடுத்தப்புறம் 3 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் பொரிச்ச அந்த கடாயிலே நான் வந்து கொஞ்சம் போல் முந்திரி பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இதெல்லாம் எடுத்து முடித்ததும் நம்ம ஏற்கனவே 2 மணிக்கூராக மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சிக்கனை பொரித்து எடுத்துக்க போகிறோம். சிக்கனை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டாம். ஒரு முக்கால் ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இந்த சிக்கனை தம் போட்டுக்க போகிறோம். இன்னொரு அடுப்பில் ஒரு கடாயில் எந்த கப்புனால அரிசி அளந்தோமோ அதே கப்புனால டபுள் மடங்காக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி நல்லா சூடானதுமே தேவைக்கேற்றாப்புல உப்பு, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை வடிகட்டி இந்த தண்ணியில் சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. 2 ட்ராப்ஸ் ஆயில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. அரிசியை தண்ணியில் சேர்த்த அப்புறம் ஒரு கொதி வந்ததுமே ஸ்டவ்வை குறைச்சி வச்சு முக்கால் ஸ்டேஜ் வரைக்கும் வேக விட்டுக்கோங்க. பிரியாணிக்கான மசாலா வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்காக இன்னொரு அடுப்பில் அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சு கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஆயில் சூடானதும் பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். அதுவும் நல்லா சேர்த்து இந்த எண்ணெயில் விட்டு வதக்க விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போன அப்புறம் 3 தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நல்லா ஃபைனாக வதங்கின அப்புறம் பொரிச்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா ஃபைனாக வதங்கின அப்புறம் பொரிச்சு வச்சுருக்கிற சிக்கனை வந்து சேர்த்துக்க போகிறோம். இதுவும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட அப்புறம் 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. பாதி லெமன் வந்து ஃபில்டர் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க.
இதுவும் சேர்த்ததும் 1/4 கப்பு தயிர் கூட நம்ம சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அரிசியில் நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்குறோம், சிக்கனில் சேர்த்துருக்குறோம், திருப்பி இதில் சேர்த்துருக்குறோம். கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையில பாதி எடுத்து நம்ம வந்து இந்த மசாலாவில் சேர்த்துக்க போகிறோம். அதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் 1.5 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சேர்த்துருந்தேன், வீடியோ எடுக்கும்போது கட் ஆகிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, சேர்த்தா தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி மூடி போட்டு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பிரியாணிக்கான மசாலா ரெடி ஆகும். இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. பிரியாணியை தம் போட போகிறோம். அதனால அகலமான பாத்திரத்தில் ஏற்கனவே நம்ம வேக வச்சிருக்கிற ரைஸை வந்து ஃபர்ஸ்ட் லேயரில் கொடுத்துக்க போகிறோம். செகண்ட் லேயரில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் மசாலாவை நம்ம சேர்த்துக்க போகிறோம். எல்லா இடங்கள்லையும் அந்த சிக்கன் மசாலாவை நம்ம சேர்த்து விட்டுட்டோம் அப்படின்னா தேர்ட் லேயரில் திருப்பியுமே நம்ம வந்து ரைஸ் தான் கொடுத்துக்க போகிறோம். இப்படி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான பிரியாணி ரெடி ஆகும். ஏன்னா அந்த ஒயிட் கலர் ரைஸும் இந்த கிரேவியும் அந்த பார்க்குறதுக்கே நல்லா லுக்கிங்காக இருக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுறது. தேர்ட் லேயர்லேயும் நம்ம ரைஸ் வந்து சேர்த்தாச்சு. மீதி இருக்கிற சிக்கன் மசாலாவை எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபோர்த் லேயருக்கு சேர்த்துக்க போகிறோம். ஃபோர்த் லேயரில் சேர்த்து முடித்ததும் அஞ்சாவது லேயரில் திருப்பியுமே நம்ம வந்து மீதி இருக்கிற ரைஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்க போகிறோம். இந்த ரைஸ் எல்லாமே சேர்த்த அப்புறம் டாப்பில் கொஞ்சம் டெக்கரேஷன்ஸுக்காக ஃபஸ்ட்லேயே பொரித்து வச்சுருந்த வெங்காயத்தில் கொஞ்சம் போல் நான் டெக்கரேஷன்ஸுக்காக எடுத்து வச்சுருந்தேன், அதையும் டாப்பிங்கில் கொடுக்குறேன். மீதி இருக்கிற கொத்தமல்லி இலையும் அங்கங்கேயா சேர்த்துக்கிட்டேன். முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருந்தேன், அதையும் நான் சேர்த்தாச்சு. இனி தம் போட வேண்டியதான். அடுப்பு பற்ற வச்சு வேஸ்ட்டு தவாவை நீங்கள் வந்து 10 நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணி 10 நிமிஷம் ஆனதுமே பிரியாணியை வந்து தவா மேலே வச்சு அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. 45 நிமிஷம் அடுப்பை குறைச்சி வச்சு வேக விட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பிரியாணி கிடைக்கும். 45 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பிரியாணியோட வாசம் ரொம்ப தூக்கலாக இருந்துச்சு. இன்னொரு பாத்திரத்துக்கு நான் வந்து சர்வ் பண்ணி காமிச்சு தாரேன். எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தாலே தெரியும். பார்த்துட்டு இருக்க வீவர்ஸ் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு வாட்டி இந்த பொரிச்ச கோழி பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். டாப்பில் கொஞ்சம் போல் பொரிச்ச கோழியை நான் வந்து எடுத்து ஒதுக்கி வச்சுருந்தேன் டெக்கரேஷன்ஸ் பண்ணுறதுக்காக. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் கமெண்ட்டும் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.